வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் பிஷமா. அப்படி என்றால் இது Springer Alsacien. நீங்கள் என்னை அடையாளம் கண்டுவிட்டீர்கள். சரி, கேளுங்கள். இன்றைக்கு நாம் வயர்லெஸ் இருந்து முழுமையாக வயர்லெஸ் அல்லது உண்மையில் வயர்லெஸ் அல்லது முழுமையாக வயர்லெஸ் ஆக மாறப்போகிறோம். அறிந்திருக்கவும் என் முதல் வீடியோவை பார்த்தவர்களுக்கு ஆப்பிள் கார்ப்ளே இதோ வயர்லெஸ். பதினோருக்கு இப்போது என்னிடம் ஆப்பிள் கார்ப்ளே உள்ளது. முற்றிலும் வயர்லெஸ். இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி ஒன்று யூரோக்களுக்கு யூரோக்கள். எனக்கு இப்போது ஒரு கம்பும் இல்லை. எனக்கு என் தொலைபேசியில் இதுவரை இல்லை. ஆனால் எனக்கு சிறிய எமிட்டர் பெட்டியுடன் ஒன்று இருந்தது. அப்படியே நான் நான் இதை படம் பிடிக்க போறேன். சரி, உண்மையிலே நான் ஆப்பிள் கார்பிளேவை பயன்படுத்தும் போது படம் பிடிக்க உதவிய என் பழைய தொலைபேசியை இழந்து விட்டேன். அதனால் நான் இதை போல சோதிக்க முடியாது. என் புதிய தொலைபேசியை மீட்டெடுக்க காத்திருக்கும் போது உண்மையில நான் புதியதுடன் படம் பிடிக்கிறேன், பழைய தொலைபேசியை பற்றி பேசுகிறேன். சரி, முக்கியமல்ல. நான் இங்கே எங்கோ ஒரு லிங்க் வச்சு விடுகிறேன். இதோ நான் இங்கே வச்சு விடுகிறேன். முதலில் வீடியோவை பார்த்தவர்கள் நினைவூட்டலுக்காக இதே கொள்கைதான். தெளிவாக எனக்கு இப்போது கையில் உள்ள ஆப்பிள் கார்ப்ளே அப்படின்னா நிச்சயமாக நான் உங்களுக்கு கொடுக்கிற லிங்க் அதை நான் வீடியோவின் முடிவில் முடிவில் வச்சு விடுவேன். அது விரைவாக இருக்கும். ஆனால் இதற்காகவே இப்போது எனக்கு ஒரு மிகவும் சிறிய டாங்கில் இருக்கிறது. இது எனக்கு ஆப்பிள் கார்ப்ளேவை வயர்லெஸ்ஸாக பெற உதவுகிறது. இது இன்னும் அற்புதமாக இருக்கிறது. மற்றும் நிச்சயமாய் ஆண்ட்ராய்டு ஆட்டோ ஆண்ட்ராய்டு உள்ளவர்களுக்கு நான் எதிர்ப்பில் இல்லை. சாம்சங் எதிர்ப்பு அல்லது வேறு எதுவும் நான் சொல்வதென்றால் நான் எல்லாவற்றிற்கும் திறந்தவனாக இருக்கிறேன். ஆனால் எனக்கு என்னவென்றால் எனக்கு ஒரு ஐபோன் இருக்கிறது. அப்படி என்றாலே நான் இதை பார்வை மயமாக காட்டுகிறேன். கார் உள்ளே எவ்வளவு இடம் பிடிக்கிறதோ அல்லது எவ்வளவு குறைவாக இடம் பிடிக்கிறதோ என்பதை பார்க்க செயல்பாட்டை பொறுத்தவரை இது முற்றிலும் பிளக் அண்ட் பிளே ஆகும். அப்படியால் நீங்கள் இதை பிணைக்க எவ்வித சிரமமும் எதிர்கொள்ள மாட்டீர்கள். அதனால நான் என் பழைய தொலைபேசியை மீட்டெடுக்க ஒரு முறை கூட வந்தால் நான் உங்களுக்கு மேலும் தெளிவாக காட்டுவேன். அப்படி என்றால் இதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். பிறகு விரைவில் சந்திப்போம். ஜனாத இருங்க, இதை பல விலைகளில் காணலாம். அப்படியால் நன்கு தேடுங்கள். நான் இருபத்தி ஒன்று யூரோவுக்கு அதை கண்டுபிடிக்க காத்திருந்தேன். ஏனெனில் அதை எப்போதும் காண முடியாது. ஆனால் ஒரு சில நேரம் கழித்து நீங்கள் இருபத்தி ஒன்று யூரோவுக்கு மேலே செய்யும் சில வலைத்தளங்களை சுற்றி செல்ல ஆரம்பித்தால் அவர்கள் தாங்கள் உங்களுக்கு அதை விளம்பரமாக காட்டுவார்கள். அப்படியால் நான் கிளிக் செய்தேன். நான் வருத்தப்படவில்லை. ஏனெனில் பழைய மாதிரி நான் உங்களுக்கு மீண்டும் காட்டுகிறேன். அது நன்றாகவே இருந்தது. அதுதான். ஆனால் இந்த சிறிய டாங்கில் வைத்திருப்பது இன்னும் நன்றாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள். அப்படியென்றால் இந்த முறை நான் உங்களை சாந்தமாக விடுகிறேன் மற்றும் நான் உண்மையில் அடுத்த முறைக்கு உங்களை சொல்லுகிறேன்.